ஊதுபத்தி புகையால் இத்தனை ஆபத்துக்கள் இருக்குதா? உடனடியாக சாமி கும்பிடும் போது இதை மாற்றுங்க. ஊதுபத்தியின் பயன்பாடு காரணமாக செல்களில் நச்சுத்தன்மை ஏற்படுகிறது. ஊதுபத்திகள் கொளுத்தப்படும் போது அதில் அதிக அளவு காற்று மாசுபாட்டையும் உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ரசாயன பொருட்களையும் வெளியிடுகிறது. இதில் மிகவும் முக்கியமான ஒரு பாதிப்பாக செல்களில் அதிகரிக்கும் நச்சுத்தன்மைதான். இது மரபணுக்களில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த மாற்றங்கள் பெரும்பாலும் கெடுதல் மிக்கதாகவே இருக்கும். சுவாசத்தில் ஏற்படும் கோளாறு. ஊதுபத்தி கொளுத்தப்பட்டிருக்கும் போது பலருக்கும் இருமல் மற்றும் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். ஏனெனில் ஊதுபத்தி புகையில் சுவாச மண்டலத்தை பாதிக்கும் பல பொருட்கள் உள்ளன. சிகரெட் புகை அளவிற்கு நுரையீரலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்று ஆய்வின் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த புகை சுவாச மண்டலத்தை விரிவடைய செய்கிறது. நுரையீரல் புற்றுநோய் ஏற்படவும் வாய்ப்பு அதிகம். ஊதுபத்தியிலிருந்து வெளிப்படும் புகை நுரையீரலை நேரடியாக பாதிக்கக்கூடியது. இது நுரையீரலில் எரிச்சலை ஏற்படுத்தி புற்றுநோய் ஏற்பட காரணமாக அமைகிறது. அதிக அளவில் ஊதுபத்தி புகையை சுவாசிப்பது நுரையீரல் மட்டுமின்றி பொதுவான ஆரோக்கியத்தையும் பாதிப்பதாக டாக்டர்கள் கூறுகின்றனர். ஆஸ்துமா. புகை மற்றும் காற்று மாசுபாடு ஆஸ்துமா ஏற்படுவதற்கான முக்கிய காரணங்களாகும். நுரையீரல் செல்களில் ஏற்படும் வீக்கமே நாளடைவில் விரிவடைந்து ஆஸ்துமாவாக மாறுகிறது. எனவே அடிக்கடி ஊதுபத்தி புகையை சுவாசிப்பது ஆஸ்துமா ஏற்படும் வாய்ப்புகளை அதிகரிக்கிறது. இருமல் மற்றும் சுவாச பிரச்சனைகளையும் இது ஏற்படுத்துகிறது. சரும அழற்சி, சுற்றுப்புறத்தால் சரும பாதிப்புகள் ஏற்படும் பிரச்சனை இருந்தால் ஊதுபத்தி புகை அந்த வாய்ப்புகளை இன்னும் அதிகப்படுத்தும். ஊதுபத்தியை கொளுத்தும் போது அதில் உள்ள ரசாயனங்கள் சரும துளைகளின் வழியாக உள்ளே செல்கின்றன. உடல் இயக்கத்திற்கு தேவையான உயவு எண்ணெய்கள் வெளிவருவதை இது தடுப்பதால் சருமம் பாதிப்படைகிறது. குழந்தைகளை பாதிக்கும். பொதுவாகவே அடிக்கடி ஊதுபத்தி உபயோகிப்பது சரியான யோசனை அல்ல. எனவே கர்ப்ப காலத்தில் இதை அதிகம் உபயோகிக்காமல் தவிர்ப்பதே நல்லது. கர்ப்ப காலத்தில் ஊதுபத்தி புகையை சுவாசிப்பதால் கருவில் இருக்கும் குழந்தையின் ஆரோக்கியத்தை கெடுப்பது போன்றதாகும். இதனால் பிறக்கும் குழந்தைகள் லுக்கீமியா போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாக டாக்டர்கள் கூறுகின்றனர். நரம்பு கோளாறுகள். வீட்டிற்குள் ஊதுபத்தி கொளுத்துவது அதிகளவு கார்பன் மோனாக்சைடு சுவாசிக்கச் செய்கிறது. இது நரம்பு மண்டலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இது கவனச்சிதறலையும் ஞாபக மறதியையும் ஏற்படுத்தும். தலைவலி. குறைவான அளவு கார்பன் மோனாக்சைடு கூட தலைவலி, குமட்டல், மயக்கம், அசௌகரியம் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என டாக்டர்கள் கூறுகின்றனர். எனவே ஊதுபத்தி புகையில் தியானம் செய்வதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இதய பாதிப்பு. தொடர்ந்து ஊதுபத்தி புகையை சுவாசிப்பவர்களுக்கு இதய நோய் ஏற்படும் வாய்ப்புகள் பனிரெண்டு சதவீதம் அதிகமாக இருப்பதாகவும், அதிலும் பத்தொன்பது சதவீதம் மாரடைப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. எனவே ஊதுபத்தி உபயோகத்தை முடிந்த அளவு குறைத்துக் கொள்ளுங்கள். ஊதுபத்திக்கு பதிலாக சாம்பிராணி புகை போடலாம். இதில் எந்த கேடும் கிடையாது. அதுவே நம் வாழ்க்கைக்கு நன்மை பயக்கும் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும்.